Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இந்தியன் டூ படத்துடைய புக்கிங்ஸ் தமிழ்நாடு ஃபுல்லா ஓபன் ஆகி பரபரப்பாக டிக்கெட்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. அதே நேரம் இன்னைக்கு வந்து இயக்குனர் கே பாலச்சந்தர் அவர்களுடைய பிறந்த நாள். அவரை பத்தி உலகநாயகன் அந்த எத்திராஜ் காலேஜில் நடந்த விழால பேசியிருக்காரு. நாகேஷை பத்தியும் பாலச்சந்தரை பத்தியும் பேசியிருக்காரு. அப்புறம் அபூர்வ சகோதரர்கள் படத்தை பத்தின ஒரு விஷயத்தை வந்து சமீபத்துல நடந்த பிங்க் வில்லா அதுல வந்து அந்த பேட்டியில பேசியிருக்காரு. இன்னும் பல்வேறு விஷயங்களை பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க.
Yaavarum Keleer.
வணக்கம். திரு கேபி அவர்களை பற்றி ஒரு குறிப்பிட்ட நாளில் பேச வேண்டும் என்று ஒன்பதாம் தேதி அவர் பிறந்த நாள் பிறந்த நாள் என்றெல்லாம் சொல்லி நினைவுபடுத்துகிறார்கள். எனக்கு அப்படி நினைவு கூறும்படி குறித்து வைத்துக் கொள்ளும் நாட்கள் என்று எதுவும் கிடையாது. நான் அவரை பற்றி பேசாத நாளே கிடையாது என்பதுதான் உண்மை. என்னை தெரிந்தவர்களுக்கு அந்த உண்மை தெரியும். என்னை பொறுத்தவரை திரு கேபி அவர்கள் எனக்கு என் வாழ்வில் சில முன்னேற்றத்தை தந்தார் என்பதற்காக போற்றப்பட வேண்டியவர் மட்டுமல்ல, என்னை போல பல நடிகர்களை, பல நட்சத்திரங்களை தனக்கேதும் பயனில்லாத பொழுதும் தான் செய்யும் தொழிலுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதனால் அறிமுகப்படுத்தியவர். அந்த அளவுக்கு விடாமுயற்சியாக புதுமைகளையும் புது முகங்களையும் அறிமுகப்படுத்திய வேறு எந்த இயக்குனரும் எனக்கு சட்டென்று நினைவுக்கு வரவில்லை. நானும் கிட்டத்தட்ட அறுபது வருடங்களாக இத்துறையில் இருக்கிறேன். அப்படி பார்க்கும் பொழுது என்னுடன் சம்பந்தப்படாமலே அவர் இருந்திருந்தாலும் அவரை அவருடைய பெயர் விடுபடாது. அதுவும் என் வாழ்வில், என்னை போன்ற பலரின் வாழ்வில் அவர் செய்திருக்கும் மாற்றங்கள் மறக்க முடியாதவை. என் என்னுடைய நடிப்புலக வாழ்க்கையில் ஆகட்டும், என்னுடைய ஒரு கட்டுப்பாடுடன் செயல்படும் விதத்தை கற்று தந்ததாகட்டும், எல்லாமே அவரிடமிருந்து கற்றதுதான். என்னை போல் இதை சொல்வதற்கு நிறைய நடிகர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களையும் அவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். அவர் குடும்பம் என்று சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு அவருடைய வீட்டு காம்பவுண்ட் வாலுக்குள் அடங்காத ஒரு பெரிய குடும்பத்தை அவர் உருவாக்கி வைத்து விட்டுத்தான் போயிருக்கிறார். போயிருக்கிறார் என்பது கூட எங்களுக்கு சொல்ல வாய் கூசுகிறது. எங்களுடன் இருக்கிறார். அவர் வாழ்க. இன்று அவர் பிறந்த நாள். எங்களுக்கு இத்துறையில் அறிவு வளர்ந்த நாள். வணக்கம்.
First Indian two ticket booking. Indian டூவை பொறுத்தவரைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, அதாவது மானுமெண்டல் ஹைப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் அந்த முதல் பாகம், அந்த முதல் பாகம் ஏற்படுத்திய பாதிப்பு, அதனுடைய வெற்றி. இருபத்தெட்டு வருஷம் கழிச்சும் அந்த பாதிப்பு இன்னும் குறையல. அதனால மிகப்பெரிய எதிர்பார்ப்புல பயங்கரமான டிக்கெட் புக்கிங்கு. எந்த ஷோ போட்டாலும் டக்கு டக்குன்னு டிக்கெட்ஸ்லாம் சோல்ட் அவுட், டக்கு டக்குன்னு வித்து முடியுது. ஸோ தமிழ்நாடு நேற்றுக்கு ஆரம்பிச்சாச்சு, நேற்று நைட்டு. இன்னைக்கு வந்து பெங்களூர்ல டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்றாங்க. நாளைக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு கேரளால டிக்கெட் புக்கிங் ஓப்பன் ஆகுது. ஸோ இதுதான் கிடைச்சிருக்கிற தகவல். ஸோ இந்த மாதிரி புக்கிங் ஓப்பன் ஆகுது, பயங்கர ஃபாஸ்டா வித்துக்கிட்டு இருக்கு டிக்கெட்ஸ்லாம். உங்களுடைய டிக்கெட்ஸை இமீடியட்டா புக் பண்ணுங்க. ஸோ இதை பொறுத்தவரைய இந்தியன் டூவை பொறுத்தவரைய சென்சார்ல பார்த்த உமேர் சந்து அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாரு. ஆஹ் முதல் விமர்சனம் அப்படின்னு கூட அதை சொல்லலாம். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்தியன் டூல வந்து உலகநாயகன் Kamalhaasan அருமையான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைய பரபரப்பா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி அதே மாதிரி பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் சூப்பர்பா இருக்கு. விருதுகளை உலகநாயகன் Kamalhaasan குவிக்க போது நிச்சயம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுல பெஸ்ட் ஆக்டருக்கு அவருக்கு தான் அவார்டு குவியும் அப்படின்னு சொல்லி உமேர் சந்து தன்னுடைய முதல் விமர்சனமா போட்டிருக்காரு. ஏற்கனவே இவர் சில படங்களுக்கு சொல்லி அது வந்து பழிச்சிருக்கு, அது வந்து கரெக்டா இருந்திருக்கு. இந்த முறையும் இந்தியன் டூக்கு அப்படி நடந்து உலகநாயகன் தேசிய விருது வாங்கணும் மீண்டும் சிறந்த நடிகருக்காக. ஏற்கனவே இந்தியனுக்கு வாங்கினாரு, இந்தியன் டூக்கும் அதை வாங்கினாருன்னா சூப்பரா இருக்கும். உலகநாயகன் Kamalhaasan நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற படம் அபூர்வ சகோதரர்கள், நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம். சிங்கீதம் சீனிவாசராவ் அவர்கள் இயக்கிய படம். அது ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டு. சகலகலா வல்லவனுடைய வசூலை முறியடித்து அந்த படம் தான் பிரேக் பண்ணிச்சு. அது ஒரு மிகப்பெரிய சாதனை. இப்ப எல்லாருக்குமே என்னன்னா, உலகநாயகன் Kamalhaasan அந்த படத்துல எப்படி நடிச்சாரு, அதாவது இந்த மாதிரி விஎஃப்எக்ஸ் எதுவுமே இல்லாத ஒரு காலத்துல, டெக்னாலஜியே இல்லாத காலத்துல எப்படி அப்படி ஒரு வேடத்துல நடிச்சாரு, என்ன பண்ணாரு. அவர் அந்த படத்துடைய ஐம்பதாவது நாள்ல வந்து பேசினாரு. ஆஹ் நான் அந்த என்ன பண்ணேங்கிறத சொல்றேன்னாரு, ஆனா சொல்லலை. கடைசியில ஒரு பாட்டை மட்டும் போட்டு காமிச்சாரு. அந்த அம்மாவை தான் காலத்தொட்டு கும்பிடணும் டோய், அந்த பாட்டை மட்டும் போட்டு காமிச்சாரு, பேசினாரு. அது யூடியூப்ல கூட இருக்கு அந்த பாட்டுன்னு நினைக்கிறேன். ஆஹ் அதுல வந்து அவர் என்ன சொன்னார்னா, நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பண்ணியிருக்கேன், ஆனா நீங்க நினைக்காத நேரத்துல பண்ணியிருக்கேன். அதாவது காலை கட்டிட்டு நடிச்சிருக்கேன்னா காலை கட்டிட்டு நடிச்சிருக்கேன், இல்ல பள்ளம் தோண்டி நடிச்சிருக்கேன்னா பள்ளம் தோண்டி நடிச்சிருக்கேன், ஆனா நீங்க நினைக்காதப்ப நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அவர் என்ன சொன்னார்னா, மாயா பஜார் படத்துல வந்து சிங்கீதம் சீனிவாசராவ் அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல வந்த படம் மாயா பஜார். அதுல வந்து நிறைய இந்த மாதிரி தந்திர காட்சிகள், ட்ரிக் எல்லாம் எடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த அனுபவம் இருந்ததுனால அதை பத்தி எல்லாம் பேசுவாங்களாம் இவரும் சிங்கீதமும். அப்படி ஒண்ணு பண்ணணும்னு பிளான் பண்ணி தான் இந்த கேரக்டரை பண்ணாங்களாம். இப்ப எல்லாம் என்ன கேக்குறாங்கன்னா, சார் இதை வந்து நீங்க திரைப்பட கல்லூரி மாணவர்கள், டைரக்டர் ஆகணும்னு நினைக்கிறவங்க, டெக்னீஷியன் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இதை எப்படி பண்ணீங்கன்னு நீங்க எங்களுக்கு காமிச்சீங்கன்னா நல்லா இருக்குமே, எங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குமே அப்படின்னு இருக்காங்க. அதனால அதை நிச்சயமாக அதை வந்து நான் எப்படி நடிச்சோம், எப்படி எடுத்தோம், அதை அந்த மேக்கிங் வீடியோன்னு சொல்லுவாங்கல்ல, அதை நிச்சயம் நான் வெளியிடுறேன்னு சொல்லியிருக்காரு உலகநாயகன். ஸோ அது வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் அதை வெளியிட்டாருன்னா. ஏன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் எடுத்திருக்காருங்கிறது நமக்கு அப்பதான் புரியும். நம்ம ஈஸியா இன்னைக்கு வந்து விஎஃப்எக்ஸ் வச்சு ஈஸியா பண்ணிட்டு போயிடுறாங்க. பட் அந்த காலகட்டத்துல ரத்தம் சிந்தி உழைச்சிருக்காரு.
கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு நாளா கண்டினியூஸா உலகநாயகன் Kamalhaasan ட்ரெண்டிங்லேயே இருக்காரு. ட்விட்டர்ல பார்த்தா hashtag Kamalhaasan hashtag Indian two கண்டினியூஸா ட்ரெண்டிங்லேயே இருக்கு. அப்புறம் அந்த ஹைதராபாத்ல நடந்த அந்த பாரதி டூ டூ அந்த ஃபங்க்ஷன்ல உலகநாயகன் Kamalhaasan உக்கு வந்து ஒரு போட்டோ ஃப்ரேம் கொடுத்தாங்க. சூப்பரான போட்டோ ஃப்ரேம். உலகநாயகன் Kamalhaasan ஒரு பக்கம், கே விஸ்வநாத் ஒரு பக்கம், கே பாலச்சந்தர், மூணு பேர் இருக்கிற மாதிரி. அவருடைய ரெண்டு குருநாதர்கள், கே விஸ்வநாத் மறக்க முடியாத ஒரு இயக்குனர், சாகர சங்கமம், சுவாதி முத்தியம், சுப சங்கல்பம் மூணு படங்கள் எடுத்திருக்காரு. மூணுமே முத்தான படங்கள். சலங்கை ஒலி, சிப்பிக்குள் முத்து, பாசவலை, இந்த மூணு படம், மூணு படமுமே உலகநாயகனுடைய திறமையை முழுமையா வெளிக்கொண்டு வந்த படங்கள். இப்ப கூட நீங்க பார்க்கலாம் அந்த படம், காலத்தால் அழிக்க முடியாத படம். இன்னைக்கும் ரெலவெண்டா இருக்கும். இப்பையும் இந்த வருஷம் எடுத்த படம் மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான படங்கள். கே பாலச்சந்தர் கேட்கவே வேண்டாம். உலகநாயகன் கே பாலச்சந்தருடைய சிலையை தன்னுடைய ஆபீஸ்ல வச்சிருக்காரு அப்படின்னா, நிர்மாணம் பண்ண பண்ணியிருக்காரு அப்படின்னா அவர் எவ்வளவு மரியாதை வச்சிருக்காரு கேபி சார் மேல அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா கவிதாலய ஆபீஸ்ல கூட பாலச்சந்தருக்கு சிலை இல்லை, கமல் ஆபீஸ்ல சிலை இருக்குன்னா தன் குருநாதர் மேல வெறும் வார்த்தையில பேசுறது மட்டும் கிடையாது. சாத்தியம் என்பது சொல்லல்ல செயல் அப்படிம்பாரு நம்மவர். அவர் சொன்ன மாதிரியே அதை செஞ்சும் காமிச்சிருக்காரு. தன்னுடைய குருநாதர்கள் யாரெல்லாம் அவர் குருனாரோ அவங்களுக்கெல்லாம் உரிய மரியாதை அந்தந்த காலகட்டத்துல பண்ணியிருக்காரு. உதாரணமா சொல்லணும்னா சண்முகம் அண்ணாச்சி ஒரு படத்துல வந்து அவ்வை சண்முகினே பேர் வச்சிருக்காரு. நாடகம் மிகச்சிறந்த ஒரு நாடக ஆசிரியர் பம்மல் சம்பந்தம், அவர் அவருடைய பெயரை பம்மல் சம்பந்தம் பேரை வச்சிருக்காரு. பிரதாப முதலியார் சரித்திரம்னு முதல் நாடகத்தை எழுதினவர் அவர் தான். ஸோ அந்த மாதிரி எல்லாரையுமே ஆஹ் அவர் வந்து எப்பப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் மரியாதை செலுத்திட்டு தான் வந்திருக்காரு உலகநாயகன்.